அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் பொழுது கண்டு இரங்கல். தொல்காப்பியம் மூவாயிரம் ஆண்டுகள்னு சொல்றாங்க, கிமு நான்காம் நூற்றாண்டுன்னு சொல்றாங்க. ஏழாயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பாக இடைச்சங்க காலத்தைச் சேர்ந்த முதல் இலக்கண நூல். தமிழ் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் உள்ள மொழிகளுக்கு முதல் இலக்கண நூல் என்றும் பல ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார்கள். அப்படிப்பட்ட தொல்காப்பியம் ஒரு நாள் பொழுதையும் பிரித்து கூறுகிறது. நிலமும் பொழுதும் முதற் பொருள் என்று ஒரு ஆண்டுக்கான பொழுதுகளையும் பிரித்து கூறுகிறது. அந்த ஒரு நாள் பொழுது வந்து சிறு பொழுதுன்னு பேரு. அதுல அதிகாலை இரண்டு மணி முதல் ஆறு மணி வரை வைகறை, ஆறு மணி முதல் பத்து வரை காலை என்று அழைக்கப்படுகிறது. பத்திலிருந்து இரண்டு வரைக்கும் நண்பகல், ரெண்டிலிருந்து ஆறு வரைக்கும் எற்பாடு, ஆறிலிருந்து பத்து வரைக்கும் மாலை. மீண்டும் சொல்கிறேன், ஆறிலிருந்து பத்து மணி வரைக்கும் மாலை, இரவு பத்திலிருந்து அதிகாலை இரண்டு வரைக்கும் யாமம். இப்படி ஆறு பொழுதாக ஒரு நாள் பொழுதை சிறு பொழுது என்று தொல்காப்பியம் பிரிச்சிருக்கு. இதே பெரும் பொழுதுங்கிறது ஒரு ஆண்டு பொழுது. சித்திரை வைகாசி மாசம் இளவேனில் அல்லது வசந்த காலம். ஆனி ஆடி வந்து முதுவேனில் அல்லது கோடை காலம். ஆவணி புரட்டாசி வந்து கார்காலம் மழை காலம். ஐப்பசி கார்த்திகை வந்து கூதிர் குளிர்காலம் அல்லது இலையுதிர் காலம். மார்கழி தை முன்பனி விடியல் பனி, மாசி பங்குனி பின்பனி இரவு பின்னிரவு பனி. இப்படி ஆறு பெரும்பொழுதுகளாகவும் பிரிச்சிருக்கு. பல்வேறு நிலப்பகுதிகளுக்கும் இந்த காலங்களை தொல்காப்பியம் சொல்லிட்டு போகுது. அது போகட்டும். இப்ப இந்த பொழுது கண்டு இரங்கல்னா எந்த பொழுதை பார்த்து யார் இறங்குகிறார்கள்? மாலை பொழுதை பார்த்து தலைவி இறங்குகிறாள் அப்படின்னா கவலைப்படுறா, ஒரு யாசகம் கேட்கிறா, மாலை கிட்ட வருத்தப்படுறா, அப்படி எப்படி வேணா பொருள் வச்சுக்கலாம். அந்த பொழுது கண்டு இரங்கலில் முதல் குறள் ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஒன்னாவது குறள். மாலையோ அல்லை மணந்தார் உயிருண்ணும் வேலை நீ வாழி பொழுது. மாலையே, நீ ஒரு மலர் மாலை எனக்கு தரவில்லை, எம்போல் பிரிந்த தம்பதியின் உயிருண்ணும் வேலை செய்து கொண்டிருக்கும் நீ வாழ்க. O evening, long live. You are eating the lives of the couple who are separated. துடிப்பா, நன்றாக இரு மாலை வேளை, எம்போல் பிரிந்த மணமக்கள் உயிர் போகச் செய்கிறாய் வேலை.
நன்றாக இரு மாலை வேளை எம்போல் பிரிந்த மணமக்கள் உயிர் போகச் செய்கிறாய் வேலை. கவிப்பேரரசு உரை. மணந்தோம் ஆனால் கூடும் துணையின்றி பிரிந்திருக்கிறோம். இவ்வேளை பார்த்து வருகிறாயே உன் பெயர் என்ன மாலை பொழுதா, இல்லை எங்கள் உயிரை உண்டு முடிக்கும் அந்திம காலமாகிய அந்திக்காலமா அப்படின்னு கேட்டுட்டு நீயாவது வாழ்வாயாக அப்படின்னு வாழ்த்துறார் கவிப்பேரரசு. இதுல சில பொருள்கள் அந்த வேலை என்பதை ஒரு டாஸ்க் அல்லது ஜாப் என்று சொல்லாமல் வேல், ஒரு ஸ்பியர் என்றும் சொல்லுகிறார்கள். ஒரு வேல் மாதிரி வந்து எங்களுடைய உயிரை வாங்கி கொண்டு செல்கிறாய் அப்படின்னு சொல்றாங்க. இருக்கட்டும், எப்படி இருந்தாலும் அந்த மாலை பொழுது பிரிந்திருக்கும் தம்பதியினுடைய உயிரை வாங்குகிறது, அவ்வளவுதான். அதுக்கு நல்லா இரு அப்படின்னு சொல்றோம்ல, நாசமா போ அப்படிங்கிறதுக்கு எதிர்ப்பதமா அந்த மாதிரி அந்த மாலை பொழுதை வாழ்த்துகிறாள் தலைவி. இதற்கு ஒரு பாடல். மாலையின் வேதனை கூட்டுதடி, காதல் தன் வேலையை காட்டுதடி, என்னை வாட்டும் வேலையே நடி நீ சொல்வாய் கண்மணி, முகம் காட்டு எந்தன் பௌர்ணமி என் காதல் வீணை நீ, வேதனை சொல்லட்டும் ராகத்திலே, வேகாதே என் மனம் மோகத்திலே, மாலை என் வேதனை கூட்டுதடி என்று அன்பிற்குரிய அண்ணன் கவிஞர் அறிவுமதி எழுதிய பாடல் சேது என்ற திரைப்படத்தில். அறிவுமதி அண்ணனை பத்தி சொல்லணும்னா அவருக்கு வயது கம்மியா இருக்கவங்களும் அண்ணன் அண்ணன் நினைப்பாங்க, வயது அதிகமா இருக்கவங்களுக்கு வயது அதிகமா இருக்கவங்களும் அண்ணன் தான் அழைப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு பாசக்கார கவிஞர் அறிவுமதி ஐயா அவர்கள். எழுபத்தி மூணு ஹபிபுல்லா சாலனி சாலை, அந்த சாலையில வந்து இவர் ஒரு ஆலமரமாக நின்று கொண்டிருக்கும் பொழுது அந்த ஆலமரத்தில் வந்து தங்கி பசியாற்றி தன் பெயரையும் புகழையும் உயர்த்தி கொண்டு அங்கேயே வாழ்ந்த பறவைகள், பறந்த பறவைகள், பல பறவைகள் அண்ணனுக்கு தம்பிகளாக இன்றும் கோல வச்சு கொண்டிருக்கிறார்கள் பல கவிஞர்கள். அவருடைய பேரே ஒரு தனிப்பெயர். மதியழகன் என்ற தன் பெயரை தன்னுடைய பெயரினுடைய பின்பகுதியாக வைத்துக் கொண்டு முன்பகுதியாக அறிவு என்ற பெயரை தன் நெருங்கிய நண்பனாகிய பள்ளிக்கால நண்பனாகிய அறிவழகனுடைய பாதியை முன்னால் வைத்து தன் பெயரை பின்னால் வைத்து அறிவுமதி என்று பெயரை கொடுத்திருக்கிறார். தன் பெயரில் பாதியை நண்பனுக்கு கொடுத்திருக்கிறார். கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்களுடைய மாணவர். அவர் இப்படிப்பட்ட அற்புதமான திரைப்பட பாடல்கள் பலதும் எழுதியிருக்கார். இந்த பாடல் என்ன சொல்றாரு? சாயங்காலம் ஆச்சுன்னா போதும் என் வேதனை கூட்டுது. இது ஆண் பாடுற பாடல் தான், பெண்ணுக்கு அதை சேரும். காதல் தன்னுடைய வேலையை காட்டுது. பகல் பூரா காதல் தன்னுடைய வேலையை காட்டல. ஏன்னா இவன் வேற வேலை செஞ்சுட்டு இருப்பான், அவன் வேற வேலை செஞ்சுட்டு இருப்பா. சாயங்காலமானா தன்னுடைய வேதனையை காதல் காட்டுது.
என்னை வாட்டுதே இந்த மாலை, மாலை பொழுது என்னை வாட்டுதே, ஏன் நீ சொல்லு கண்மணி, உன்னுடைய முகத்தை காட்டு எந்த பௌர்ணமி. ஏன்னா நீ வெளிநாட்டுல இருக்க, இங்க வந்து என் முகத்தை காட்டு. என்னுடைய காதல் வீணை நீ, உன்னை மீட்டினால்தான் நாதம் வரும். ராகம் வந்து இப்ப வேதனையை சொல்லிட்டு இருக்குது, என் மனம் மோகத்துல வெந்துகிட்டு இருக்குது, சீக்கிரம் வா அப்படின்னு தலைவனோ தலைவியோ பிரிந்திருக்கும் இன்னொருவரை பார்த்து பாடும் பாடலாக எடுத்துக்கலாம். அண்ணன் ஒரு அற்புதமான கவிதை எழுதியிருக்காரு. அதை நான் கேட்டுட்டு அவருக்கு நான் புலனத்திலேயே அனுப்பிச்சேன். அதை திருத்தம்னு சொல்லி அனுப்பிச்சார். அவர் எழுதின கவிதை தான் அது. ஒட்டுமொத்தமா கெட்டு கிடக்கே உலக உருண்டை புட்டு கிடக்கே, ஒட்டுமொத்தமா கெட்டு கிடக்கே உலக உருண்டை புட்டு கிடக்கே, தேனீக்கள் வாழ்ந்தால்தான் உலகம், இல்லை தேதித்தால் முச்சூடும் கருகம். தேனீக்கள் வாழ்ந்தால்தான் உலகம், இல்லை தேதித்தால் முச்சூடும் கருகும் என்று அற்புதமான பல கவிதைகள் எழுதின அறிவுமதி இந்த மாதிரி அற்புதமான சினிமா பாடலையும் எழுதியிருக்கிறார். அதையும் கேட்டு மகிழுங்கள். மீண்டும் குறளுக்கு செல்வோம். மாலையோ அல்லை மணந்தார் உயிருண்ணும் வேலை நீ வாழி பொழுது. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலயா, வெள்ளிக்கிழமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கணபதிபாளையம், நாளோடு நன்றி. Doctor Selva YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.